Praise the Lord. தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஆலயத்திலே அதிகாலை ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தியானிப்பதற்காக ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம், எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்க சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாய் இருங்கள். இந்த வசனத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். காலங்களை பார்க்க வேண்டும், உலகத்தில் நடக்கிற நடப்புகளை பார்க்க வேண்டும். அதை பார்க்கும் பொழுது எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நல்ல காரியங்களுக்கும் நடப்பதற்கு ஆரம்பிக்க போகிறது, கெட்ட காரியங்கள் முடிவடைய போகிறது. நமக்கு தேவன் சொன்னதையும் நடத்துவதற்கு ஆரம்பிக்க போகிறார். உலகத்தில் சொல்லப்பட்டவைகளும் நிறைவேற ஆரம்பித்திருக்கிறது. சரி, எல்லாமே அவர் திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கும். ஆனால் என்ன செய்யணும் நாம, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம என்ன செய்யணும்? எல்லாத்துக்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது தான் ரைட்டு. எனக்குரிய ஆசீர்வாதங்கள், எனக்குரிய கர்த்தர் வைத்திருக்க கிருபைகள், வரங்கள், ஊழியங்கள், இவைகளை நான் பெற்று நிறைவேற்றி முடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று சொன்னால், அவர் சொல்றாரு, பேதுரு சொல்றாரு, தெளிந்த புத்தி உள்ளவங்களா இருங்க. ஃபர்ஸ்ட்டு எதை செய்யணும், எப்படி செய்யணும், எப்பொழுது செய்யணும், ஆண்டவருடைய குரலை கேட்டு செய்யணுன்றதில் தெளிவாக இருங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம் சொல்றாரு, ஜபம் பண்றதுக்கு அசால்ட்டாக இருக்காதீங்க, நாளைக்கு பார்த்துக்கலான்னு இருக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க.
ஆமென்.
தெளிந்த புத்தியாக இருக்கணும், ஜபம் பண்ணுறது ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு தூக்கம் வரலாம், உங்கள் தூக்கத்தை விட ஜபம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாத்துக்கும் முடிவு சமீபமாக வந்துட்டு இருக்குது. ஜபம் பண்ண தவறியவர்கள் தங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறார்கள். ஆகவே உள்ளூரில் இருக்கிற எல்லாரும் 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 அதிகாலை ஐந்து மணிக்கு ஆலயத்தில் வந்து ஜெபித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறதான பிரதான அழைப்பு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, நாங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து நீர் சொல்லுகிறதை உம்முடைய சித்தத்தை செய்யவும் ஜெபம் பண்றதுக்கு ஜாக்கிரதையா இருக்கும், அதுல சோம்பேறித்தனமா இல்லாதபடி இன்றைக்கு சபைக்கு நீர் கொடுக்கிற வார்த்தையின்படி விழித்திருக்கவும் ஜெபித்திருக்கவும் நிலைத்திருக்கவும் உதவி செய்யுங்க.
ஆமென். ஆமாம். ஆமாம்.
இந்த ஆலயம் நிரம்பி வழியும்படியாக அதிகாலை ஜெபம் நடைபெறட்டும்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு பரிசுத்த ஸ்தோத்ரி.
ஆமென். ஆவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த ஸ்தோத்திரி, ஆத்மாவே கர்த்தரை அவர் செய்த சகல உபகாரங்கள்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல வாக்குமரம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த நாள் முழுவதும் ஒரு பேப்பர்ல ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை எழுதி வச்சு தியானிங்கள்.
அல்லேலூயா.
God bless you. Amen.